Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு விஷயம் இது உள்ளே இருக்குது. இது என்னதுன்னு பார்க்குறீங்களா? சர்ப்ரைஸ். ஆக்சுவலாக what is that, Thanjavur போகணுன்னு ஆசை. ஆனால் தஞ்சாவூர் போகாமே எனக்கு தஞ்சாவூர்லேருந்து வந்துடும். திருப்பதி போகணுன்னு நினைப்பேன், திருப்பதிலேருந்து எனக்கு லட்டு வந்துடும். நான் போகிறேனோ இல்லையோ எனக்கு பிரசாதம் வந்துடும். அது மாதிரி சிறுவாபுரி முருகர் கோயில் போகணுன்னு பார்ப்பேன், முருகர் வந்துடும். மேல்மலையனூர் போகணுன்னு பார்ப்பேன், அமாவாசைக்கு எனக்கு குங்குமம் வந்துடும். நினைப்பேன், ஆனால் எனக்கு வந்துடும். நான் பெருமைக்கு சொல்லலைங்க, நான் போகணுன்னு நினைப்பேன், ஆனால் என்னை தேடி வந்துடும். இதே மாதிரி ஒரு விஷயந்தான் இது, சரிங்களா? ரொம்ப நாளாக ஆசை இது வந்து அங்கே போய் நம்ம வந்து இந்த இது பண்ணணுன்ட்டு. பிரசாதம்லாம் நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக நிறைய ரீல்ஸில் பார்ப்பேன், இந்த கடையை பற்றி அப்படி ஒரு இது சொல்லுவாங்க, அந்த கடையில் அப்படி இருக்கும், அந்த கடை தான் இப்போ லேண்ட்மார்க்கே அந்த ஏரியாவுக்கு, அந்த கடையில் சுட சுட அதை வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்வாங்க. ஸோ சாப்பிட்ற ஐட்டம் தான். ஒரு காலத்துலலாம் வந்து திருநெல்வேலி போனால் கோவில் எங்கே அப்படின்னு தேடினா கோவில் பக்கத்தில் ஒரு கடை அப்படி சொல்லுவாங்களாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை பக்கத்தில் தான் கோவிலே இருக்குது. கடை வந்து அவ்வளோ ட்ரெண்டிங் பிராண்ட் ஆயிடுச்சாம். ஆமாங்க, இருட்டுக்கடை அல்வாவை தான் நான் சொல்கிறேன். திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா. இங்கே பாருங்க, நான் திருநெல்வேலி போகணும் ரொம்ப ஆசை. ரீல்ஸ்லலாம் பார்ப்பேன். மந்தார இலை, மந்தார இலை என்னோடய ஃபேவரட். ஏன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து மந்தார இலை தான் தைப்பாங்க. மந்தார இலையில தைச்சி தைச்சி தான் நாங்கள் சாப்பாடே சாப்பிட்ருக்கோம். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மந்தார இலை யூஸ் பண்ணுறதே இல்லாமல் போயிடுது. ஆனால் அந்த இருட்டுக்கடை அல்வா இந்த மந்தார இலையில தான் வச்சு தருவாங்களாம். இந்த பாருங்க, பிரிக்கிறேன். பேக்கிங்கே பார்த்தீங்களா, அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னை தேடி வந்ததுங்க. எனக்கு வந்து சஞ்சய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. Oh my God. திருநெல்வேலியில் போய் இருட்டுக்கடை அல்வா வாங்கி சாப்பிட்ணுன்னு ஆசை. க்யூ நிற்குமா அவ்வளோ நீட்டுக்கு. நீங்கள் திருநெல்வேலியை சேர்ந்தவங்களா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இருங்க, நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்குறேன். ஆஹா,
எடுக்கிறத காட்டுங்க சைடு.
வலிக்கிண்டு போகுதுங்க. வாயில் வச்சதும் தெரில, உள்ளே போனதும் தெரில. சூப்பராக இருக்குங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.